Welcome to Tamil reviews. இந்த வீடியோவில் வந்து யூடியூப் ப்ரூட்டஸ்க்கு வந்து நம்ம பதில் சொல்ல போகிறோம். அவர் வந்து ரஞ்சித்தை நோக்கி சில கேள்விகள் கேட்டிருந்தார். ஸோ அந்த கேள்விகளை வந்து நான் வந்து ஒன்று விடாமல் குறித்து வச்சு அதுக்கு பதில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணியிருக்கேன். எல்லா நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. ஆனால் ரெண்டு வீடியோவும் பார்த்தேன், ரெண்டு வீடியோவும் ப்ராப்பராக பார்த்தேன். அதாவது ரஞ்சித் ரஞ்சித் வந்து பேசின வீடியோவும் ப்ராப்பராக பார்த்தேன், நீங்கள் பேசின வீடியோவும் ப்ராப்பராக ஒரு ரெண்டு தடவை நான் பார்த்தேன்னு வச்சுக்கினேன். பார்த்து அதில் தான் நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். உங்களை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்கிறது, தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வீடியோ போடக்கூடாதுல்ல. ஸோ அதனால் நோட்ஸ் எடுத்து வைக்கிறது ரொம்ப நல்லது. அதை பார்த்து பேசினாலும் கரெக்டாக பேசணும், அதுதானே முக்கியம். தப்பு தப்பாக பேசுறது வந்து முக்கியம் கிடையாதுல்ல. ஸோ அதனால தான் வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு அதை பார்த்தே பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவுக்கு வந்திருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு உங்கள் மேலே வைக்கிற விமர்சனங்கள் எல்லாமே வந்து தோழமை சுட்டி காட்டுதல் அந்த பெர்ஸ்பெக்டிவ் தான். ஏன்னா வந்து நான் ஃபாலோ பண்ணுற சேனல் வந்து உங்கள் சேனல் முக்கியமான சேனல். உங்கள் டைமில் டைம் உங்கள் சேனலில் வந்து நிறைய டைம் நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வந்து உங்கள் கருத்துக்கள், திராவிட கருத்துக்களும் சரி, periyar, அம்பேத்கரிஸ்ட் அந்த கருத்துக்களோடு முழுமையாக நாங்கள் உடன்படுறோம். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்து மட்டும் என்னுடைய பார்வை, அதாவது நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னுடைய பதிலை வந்து சொல்கிறது தான் அந்த video. The same disclaimer, okay. தோழமையை சுட்டி காட்டுதல் அந்த பர்ஸ்பெக்டிவ் நீங்கள் எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். மற்றபடி தனிப்பட்ட விருப்பம் வெறுப்போ உங்கள் மேலே எங்களுக்கு கிடையாது. ஓகே, ஸோ இந்த உங்கள் வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே வந்து அந்த நெரேட்டிவ் எப்படி கொண்டு போகிறீங்க அப்படின்னாக்கா, ரஞ்சித்தோட அம்மாவோட அப்பா ஊரில் நடந்த ஒரு சம்பவம், அது ரஞ்சித்தோட அப்பாவோட அப்பா வந்து வெயிட்டு கை அப்படின்ற ரெண்டு அந்த முக்கியமான பில்லரை வச்சு தான் அந்த நெரேட்டிவை நீங்கள் ஃபுல்லாக செட் பண்ணுறீங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி இந்த நெரேட்டிவ் இருக்குல்ல, அந்த ரெண்டு பில்லர்ஸ், அந்த ரெண்டு வார்த்தைகள் வந்து கரெக்டான வார்த்தைகளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் மறுபடியும் அந்த வீடியோ பார்த்தோம். ஸோ அந்த வீடியோ ரஞ்சித்தோட வீடியோ ஃபர்ஸ்டே வந்து ரஞ்சித்தோட வீடியோ பார்க்கும்போது அந்த பர்ஸ்பெக்டிவ்லேயே அது சுத்தமாக இல்லை. நீங்கள் இந்த பர்ஸ்பெக்டிவ் எடுத்தோடனே எனக்கே சந்தேகமாச்சு, ரஞ்சித் இப்படியே பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மொழிகள் புரிதல் இருக்குல்ல, ரெண்டு பேருமே tamil தான் பேசுகிறோம், நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு நல்லாவே புரியுது. ஆனால் ரஞ்சித் பேசுறதோ இல்லை நாங்கள் பேசுறதோ உங்களுக்கு சரியாக வந்து ரீச் ஆகலையோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்குது. நீங்கள் இப்போ தானே வந்து ஆண்ட பரம்பரை வந்து இப்போது நீங்கள் periyar, அம்பேத்கர் எல்லாம் படித்து இப்போ தானே வந்து நீங்கள் வந்து நார்மல் பீப்புளாக மாறி இருக்கீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு புரிதல் ஏற்படுறது வந்து ரொம்ப கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஸோ என்ன சொன்னார் அப்படி ரஞ்சித் அவருடைய வீடியோன்னு பார்த்தாக்கா, நான் ரெண்டு லைஃப் வாழ்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதில் சின்ன காலனி, அதாவது எங்கள் நான் பிறந்த ஊர் வந்து சின்ன காலனி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வீடுகள் இருக்குங்க. அங்கே வந்து ஊருங்க அதிகம், காலனி வந்து மக்கள் குறைவு, அது வந்து சின்ன காலனி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அவங்க அப்பா அப்பாவோட ஊர். ஆனால் எனக்கு இன்னொரு லைஃபும் இருக்குது. எங்கள் தாத்தா, அதாவது எங்கள் அம்மாவோட அப்பா வந்து தாத்தா வந்து அவர் இருக்கிற ஊர் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பெரிய காலனி. அங்கே வந்து காலனி மக்கள் அதிகம், ஊர் மக்கள் கம்மி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. எங்கள் தாத்தா கொஞ்சம் வெயிட்டான கை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லியிருக்காரு. அதாவது ரெண்டு வாழ்க்கையும் என்கிட்ட இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா சிறுபான்மையாக இருக்கிற ஒரு வாழ்க்கை, இன்னொரு பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பான்மையாக இருந்த இன்னொரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இந்த தாத்தா இருக்கல்ல, அது பெரும்பான்மையாக இருந்த அந்த வாழ்க்கையோட முட்டுப்புள்ளியை அங்கேயே வச்சிடறாரு. அதுக்கப்புறம் வந்து அதை பற்றி அவர் எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. ஓகேவா? ரெண்டு வாழ்க்கை இருக்கு, அவர் போல எனக்கு ரெண்டு வாழ்க்கை இருக்குன்னு சொல்ல வந்தாரே தவிர அவங்க தாத்தாவோட ரெஃபரன்ஸ் வந்து அதோட கட் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னாக்கா, இங்க சின்ன காலனி எங்க ஊரு அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணது எதுனாக்கா, அவரு கரண்டா வாழ்ந்துகிட்டு இருக்கிற வீடு, அவங்க அப்பாவோட ஊரு, அதை தான் அவர் மென்ஷன் பண்றாரு. அதுல அவர் என்ன சொல்றாருனாக்கா, எங்க அப்பா ஒரு வெட்டியான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவருக்கு என்ன கேட்டுருக்குன்னு தெரியல, வேட்டி கைன்னு கேட்டுச்சான்னு தெரியல. எங்க அப்பா ஒரு வெட்டியான், எங்க அப்பா அந்த வேலைகளுக்கு போக மாட்டாரு, எங்க பெரியப்பாவோ அடிக்கடி மோளம் அடிக்க போவாரு அப்படின்னு தான் சொல்ல வர்றாரு அவரு. நானும் அதில் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன ஒரு வார்த்தை அது. அது வந்து வெயிட்டு கை கிடையாது, வெட்டியான் அப்படின்ற வேர்டு. ஓகேவா? ஸோ வெயிட்டு வெயிட்டுக்கு இவர் வந்து வெட்டியான் அப்படின்ற வேர்டு வந்து வெயிட்டு கைன்னு புரிஞ்சுக்கிட்டு, அப்படி ரஞ்சித்தோட அம்மாவோட அப்பா வந்து தாத்தா, அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு கா பெரிய காலனியில் வெயிட்டு கையா இருந்தது. இவர் தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டு இவங்க அப்பாவோட அப்பா வந்து வெயிட்டு கை அந்த ஊரில் பெரிய ஊருன்னு நினச்சிட்டு அந்த ஊர் மக்கள் வந்து தனக்கு தானே ஒரு அதிகாரத்தை கிரியேட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதாவது ரஞ்சித்தோட தாத்தா வெயிட் கையா இருக்க வச்சு அவரால் வந்து ஒரு அதிக அதிகாரத்தை, அது ஈக்குவலான ஒரு அதிகாரத்தை வந்து கிரியேட் பண்ண முடிஞ்சது. அந்த கோயில் திரு அந்த கோயில் நடத்துனாங்கல்ல, அந்த கோயில் திருவிழாவில் நடத்தி தீ மிதிச்சதெல்லாம் வந்து அவங்க தாத்தா வெயிட் கையா இருக்க வச்சு தான் பண்ண முடிஞ்சது அப்படின்ற நெரேட்டிவாக அவர் செட் பண்றாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவில் அவர் சில இடத்துல சொல்லியிருப்பார், ஸ்டெம்புக்கு வந்து அந்த வேலிங்கத்தா மரத்தை வெட்டினா கூட அங்கேருந்து கத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது அதையாச்சும் அவருக்கு வந்து ஒரு இன்ஸ்டன்ட்டாக புரிஞ்சிருக்கணும். அது எப்படி வந்து வெயிட்டு கையாக இருக்காரு, ஒரு ஸ்டெம்புக்கு மரம் வெட்டும் போது ஆப்போசிட்ல இருக்கவங்க கத்த முடியும், அந்த அளவுக்கு வெயிட்டு கைக்கு இந்த ஸ்டெம்ப் வெட்டுறதுக்கு கூட உரிமை இல்லையா அப்படின்றதும் அவருக்கு புரிஞ்சிருக்கணும். பட் அவர் என்ன பண்ணுறாருனாக்கா, அவங்களுக்கு தப்பான நெரேட்டிவ் வச்சு செட் பண்ணி கூப்பிட்டு போறாரு. ஸோ ரஞ்சித்தோட ஊர் வந்து சின்ன ஊர் தான். அதுக்கப்புறம் இன்னொரு இன்ஸ்டன்ஸும் நான் ரஞ்சித் சொல்லியிருப்பார். அதாவது எனக்கு அப்புறம் எங்கள் அண்ணன் வந்து ஒரு திருவிழா மாதிரி நடத்துறாரு, ஈக்குவலாக திருவிழா மாதிரி அங்கே அந்த சின்ன ஊரில், அந்த ஐம்பது வீடுகள் கொண்ட ஊரில் வந்து அவங்க அண்ணன் வந்து நடத்துறாரு. அப்போ வந்து ஒரு ஆரன் கட்டத்தில் போஸ்ட் மரத்தில் ஆரன் கட்டத்தில், அதுவும் ஊருக்குள்ள ஒரு போஸ்ட் மரத்தில் ஆரன் கட்டத்தில் ஒரு பிரச்சனை வருது, அதில் நாங்கள் சமாளித்தோம் அப்படின்னு தான் சொல்ல வர்றாரு. ஸோ இதுதான் சொல்ல வரேன் நான். ஒரு தப்பான கான்டெக்ஸ்ட்டை புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாரு தலைவன் வந்து அது மேலே வந்து வீடு கட்டு போயிட்டாரு. ஸோ தப்பான கான்டெக்ஸ்ட்டாக தப்பாக இருக்கும்போது நீங்கள் அதுக்கப்புறம் பேசுன வார்த்தைகள் எல்லாமே என்ன ஆகுது, தப்பாயிடுது. மறுபடியும் வந்து அதை முட்டு கொடுக்கறதுக்கு நீங்கள் முன்னூறு வீடியோ போட்டால் தான் உண்டு. ஸோ அதனால் வந்து அந்த ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து கட் பண்ணி அப்படியே தூக்கி போட்டலாம். ஏன்னா அது குப்பை, உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங்கே தப்பாக இருக்குது. தப்பான அண்டர்ஸ்டாண்டிங் மேலே நீங்கள் கட்டப்பட்ட அந்த வீடு வந்து ஃபண்டமெண்டலி ராங் அப்படின்றதுனால அந்த ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தூக்கி போட்டுரும். அதுக்கப்புறம் அவர் வச்ச முக்கியமான குற்றச்சாட்டுனாக்கா, ரஞ்சித் வந்து அங்கே நடந்த இதுக்கு முன்னாடி நடந்த கான்வர்சேஷனில் வந்து ரெண்டு பேருக்கு ஒரு பிரச்சனை வந்ததில்ல, அந்த பிரச்சனையை வந்து வெளியே இருக்கிறவங்க டிஸ்கஸ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் ரெண்டு எங்களுக்குள்ள வந்து சண்டையை மூட்டி விட ட்ரை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ரஞ்சித் சொன்னதா you too brutus சொல்றாரு. ரஞ்சித் அப்படியே சொன்னார் உங்களுக்கு? இல்லை, அந்த வீடியோவில் வந்து அவர் எங்காச்சும் வந்து இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணவே கூடாது, வெளியில இருக்கவங்க டிஸ்கஸே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரா? இல்லை வெளியே இருக்கவங்க வந்து எங்களை சண்டை மூட்டி விடுறாங்க, எங்கள் ரெண்டு பேருக்குள்ள எங்கள் ரெண்டு பேரும் பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரா எங்காச்சும்? நான் நல்லா பார்த்துட்டேன், அது போல ஒரு வார்த்தையோட சொல்ல. அவர் என்ன சொல்றாருனாக்கா, ரெண்டு பேருக்குள்ள நடந்த அந்த கான்வர்சேஷன்ல ரெண்டு பேருமே ஆப்போசிட்ல இருக்காங்க, அவங்கள எங்களால் கூப்பிட முடியுது, அவங்களுக்கு கருத்துக்களை எங்களால் கேட்கப்படுது கேட்க முடியுது, முரண்பட்ட கருத்துக்கள் இருந்தால் அதை பேசி எங்களால் வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அலைன்மெண்ட்ல ஆக முடியுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற முரணை பொது முரணா மாத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னாரா கண்டி, சண்டை மூட்டி விடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பொது முரணா மாத்துறீங்க, பொது முரணா மாத்தி அது மூலமா என்ன பண்றீங்க அப்படின்னாக்கா, இந்த இயக்கமே மத்தவங்க எல்லாம் செஞ்சுருக்காங்களா, அவங்க ரெண்டு பேரும் தவிர மத்தவங்கெல்லாம் மத்தவங்க எல்லாம் ஒரு முன்னெடுப்பு எடுத்திருப்பாங்கல்ல, அந்த முன்னெடுப்பை ஃபுல்லாவே நீங்க காலி பண்றீங்க. என்ன சொல்றது, அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த பிரச்சனை எடுத்து அந்த நீலம் பண்பாட்டு மையம்னாலே இதுதான், நீலம் பண்பாட்டு மையம்னாலே அவங்க சங்கிகள் தான், அவங்க எல்லாமே வந்து ஒரு சூழ்ச்சி பண்றாங்க, ஒரு தப்பான நோக்கத்தில் தான் வந்து அவங்க இந்த கான்டெக்ஸ்டே கிரியேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த அந்த அமைப்பையே நீங்க காலி பண்ற ஒரு வேலையை செய்யறீங்க பாத்தீங்களா, அதை தான் அவர் மென்ஷன் பண்றாரு. ஸோ அது போல காலி பண்ணாதீங்க, ரெண்டு பேருக்குள்ள முரண்னாக்கா அந்த ரெண்டு பேருக்குள்ள முரணை வந்து சரி செய்யறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம், அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதை வச்சு அதை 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 வச்சு நீங்க சூழ்ச்சி நீல சங்கி தப்பான ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒட்டு மொத்தமா காலி பண்ற வேலையை தான் நீங்க பண்றீங்க அப்படின்னு தான் சொல்றாரு. ஸோ நீங்க அதை தான் பண்ணீங்க, நீங்க வந்து அந்த ரெண்டு பேருக்குள்ள முரணை வந்து டிஸ்கஸ் பண்ணல, அதை வச்சு சோசியல் மீடியால ரெண்டு நாளா நீங்க என்ன பண்ணிருந்தீங்கன்னாக்கா, நீல சங்கி இவர் வந்து பாத்தீங்கன்னா bjp யோட கடியாளு, bjp தான் வாய்ப்பு கொடுத்து தான் இவருக்கு வந்து ரெண்டு மூணு படங்கள் வந்தது அப்படின்ற த்ரெட்டெல்லாம் வந்து யார் கிரியேட் பண்ணதுன்னா நீங்க தான் கிரியேட் பண்ணீங்க. thirumavalavan காலி பண்ண ட்ரை பண்றாரு அப்படின்ற அஜெண்டாவில யார் கொண்டு வந்தது? நீங்க தான் கொண்டு வந்தது. நீங்க வேணும் வேணா போய் பாருங்க, உங்க ட்விட்டர்ல வந்து உங்க உங்களுடைய திராவிட கும்பல்கள் இருக்குல்ல, நீங்க நீங்க உட்பட சில பேர் வந்து ஆஹ் எடுத்து ஷேர் பண்ண வீடியோஸு கிளிப்ஸ் எல்லாம் போய் பாருங்க. அது மட்டும் இல்ல, அவர் முக்கியமாக வைக்கிற குற்றச்சாட்டுனாக்கா ரெண்டு பேருக்கான முரண்களை வச்சு எங்களுடைய வேலை திட்டங்கள் எல்லாத்தையும் நீங்க காலி பண்ற வேலையை நீங்க செய்யறீங்க, அது தப்பு அப்படின்ற பர்ஸ்பெக்டிவ் தான் அவர் பேசினாரு. நான் நீங்க அந்த பர்ஸ்பெக்டிவ் தான் நீங்களும் வெளியே இருந்து இந்த திராவிட கும்பல் செஞ்சதெல்லாம் வந்து அது அந்த பர்டிகுலர் அவர் என்ன சொல்றாரோ அந்த வேலையை தான் நீங்க செஞ்சீங்க, நீங்க வந்து கருத்துக்களை வைக்கல. அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வினா, எங்க ஊர்ல ஒரு ரஞ்சித் இருப்பார்ல, அந்த வெயிட் கையா இல்லாத ஒரு ரஞ்சித், அவருக்கு வந்து யார் உரிமையை மீட்டு தர்றது அப்படின்னு சொல்ற ஒரு கேள்வி கேட்குறீங்க. அந்த ரஞ்சித் என்ன பண்ணா, உரிமையை கோரி எல்லாரும் வாங்க கோயிலுக்குள்ள போகலாம் அப்படின்னு தானே மெயின் ஸ்ட்ரீமா இருக்க முடியும், நீங்க பண்றது வந்து பேரலல் மூவ்மெண்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது உண்மையான ஒரு விஷயம் தான். அவர் பண்ற ரஞ்சித் பண்றது பேரலல் மூவ்மெண்ட். ஸோ இங்க அதாவது வந்து வெயிட் கையா இல்லாத, ஆக்சுவலா வந்து அவர் சொன்ன கான்டெக்ட்லயே ரஞ்சித் வந்து வெயிட் கை இல்லை தான்.
வெய் வெயிட் கை இல்லாத ரஞ்சித் எப்படி வந்து அங்கே ஒரு விஷயத்தை உண்டாக்க ட்ரை பண்ணாரோ அது போல நீங்களும் உண்டாக்குங்க அப்படின்ற பர்ஸ்பெக்டிவ் தான் ரஞ்சித் அங்கே சொல்ல வராரு. தனி தனி அதிகாரத்தை உருவாக்குறது சொல்யூஷன் கிடையாது. மெயின் ஸ்ட்ரீம்ல போய் இணையணும் அப்படின்னாக்கா போராடணும், உரிமையை கேட்கணும், கேட்டு போராடி உள்ள போகணும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா? நீங்க வெளி வீடியோ ரிலீஸ் பண்ணி இருபத்தி நாலு மணி நேரத்தில் நடந்த விஷயம் சேலத்துல பாத்தீங்கன்னா இதே போல நாங்களும் கோயிலுக்குள்ள வரோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறப்போ ஒரு கலவரம் வெடிக்குது. இந்த கலவரத்துல வந்து ஒரு இடம் கொளுத்தப்படுது. அது யார் கொளுத்துனாங்க அப்படின்னு இன்ஃபர்மேஷன் முழு தகவல் இல்லை. அதை வந்து நான் வந்து யார் மேலே குற்றம் சுமத்த விரும்பல. ஸோ இது போல ஒரு கலவரம் வெடிக்குது. அதுவும் எங்க dmk ஆட்சியில, அதுவும் போலீஸ் எப்படி அந்த கலவரத்தை ஹேண்டில் பண்ணுதுன்னு சொல்லிட்டு நீங்க பார்த்துன்னு தானே இருந்தீங்க. இதுதான் ஒரு வந்து ரியல் சினாரியோ. இது போல ஒரு விஷயம் நடந்துடக்கூடாது அப்படின்றதுனால தனி அதிகாரத்தை உருவாக்குற வேலையை வந்து ரஞ்சித் செஞ்சார். உங்களால ஜாதியை ஒழிக்க முடியறது இல்லைங்க, அது வந்து பழைய நெடுங்காலமா வருது அப்படின்னாக்கா நீங்க அது போல அதிகாரத்தை வந்து இங்கேயும் நீங்க உருவாக்கணும். வெறும் தண்ணி தொட்டி மட்டும் கட்டி தந்தா போதாது. தண்ணி தொட்டிக்கு தண்ணி தொட்டியோட சேர்ந்து அந்த ஊருக்குள்ள என்னென்ன வசதிகளை நீங்க செஞ்சு தரீங்களோ கவர்மெண்ட் சார்பா, பள்ளிக்கூடங்கள், அதுக்கப்புறம் வந்து ரேஷன் கடை, லைப்ரரி, அப்புறம் வந்து இன்னும் இருக்க தபால் ஆஃபீஸு, ஸோ இது போல வந்து இங்கே நீங்க உருவாக்கி தான் தரணும். என்ன பண்றது, உங்களால முடியல, உங்களால இயலாமை முடிக்க, உங்களால வந்து ஜாதியை வந்து கட்டுப்படுத்த முடியல, ஜாதியை வந்து ஒழிக்க முடியல அப்படின்னாக்கா உங்களுடைய இயா இயலாமைக்கான விலையை நீங்க பே பண்ணி தானே ஆகணும் கவர்மெண்ட்டு. ஸோ நாங்கள் எதுக்கு வந்து அவங்க கிட்ட போயிட்டு அவங்க ஊருக்குள்ளே போயிட்டு அதை போய் ஆக்சஸ் பண்ணணும்? எங்கள் ஊருக்குள்ளே நீங்கள் அந்த வசதி நீங்கள் செஞ்சு தான் தரணும். அது ஈக்குவலான அதிகாரத்தை நீங்கள் கிரியேட் பண்ணி தான் தரணும். ஸோ கோயில் இது வந்து எக்ஸப்ஷன். ஸோ நாங்கள் வேணால் கட்டிக்கிறோம், ரஞ்சித் மாதிரி சில ஆட்கள் நாங்களும் சேர்ந்துட்டு எங்களுக்கு வேணும் அப்படின்ற பர்ஸ்பெக்டிவ் நாங்கள் போய் கட்டி நாங்கள் போய் உள்ளே போய்க்கிறோம். சரிங்களா? நம்ம மெயின் ஸ்ட்ரீமில் போய் சேரணும் அப்படின்னாக்கா திருமாவளவனோட கரங்களை வந்து வலுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்களா? ஸோ அப்போ இதுக்கு முன்னாடி திராவிடத்தோட கரங்களை வலுப்படுத்துறது என்ன? dmk வும் இதை தானே சொல்லிச்சு, நாங்கள் வரோம், நாங்கள் வந்து எல்லாருக்கும் வந்து சமமாக எல்லாத்தையும் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி தானே நீங்களும் வந்தீங்க. உங்களுக்கு இதே இப்போ திருமாவளவன் என்ன பேசிட்டு இருக்கோ அதுதானே வந்து இதுக்கு முன்னாடி வந்து periyar பேசினாரு, கலைஞர் பேசினாரு, அண்ணா பேசினாரு, அதே தானே சொன்னீங்க. நீங்கள் வாங்க எல்லாரும் சேர்ந்து போராடுவோம், போராடி வர வரதுல வந்து நம்ம எல்லாரும் பிரிச்செத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி தானே போராடினீங்க. அதை நம்பி தானே உங்களுடைய கரங்களை வளப்படுத்தணும். உங்களுக்கு கரங்களை வளப்படுத்துறதுக்கு வந்து எவ்வளோ வலுப்படுத்துறதுக்கு எவ்வளோ நாட்கள் ஆயிருக்கு. ஸோ அதே போல் வந்து இப்போ திருமாவோட கரங்களை வலுப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறீங்க. இப்போ திருமாவளவன் ஆல்ரெடி வந்து இப்போ ஆறு பர்சன்டேஜ் ஏழு பர்சன்டேஜ் மாறினோடனே இது வந்து தலித்துக்கான அரசியல் கிடையாது, இது வந்து புது அரசியல்னு கொண்டு வந்துட்டாரு. ஸோ புது அரசியல்னு வந்த உடனே மறுபடியும் என்ன ஆகும்? மறுபடியும் வந்து எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணுவாங்க. அது தப்பு இல்லை, எல்லாருமே வந்து திருமாவளவன் கீழே வந்து ஜாயின் பண்ணது தப்பே இல்லை. ஸோ ஜாயின் பண்ண முடிஞ்ச உடனே என்ன ஆகும்? dmk வை இருக்கும் பத்தியா, dmk வோட இன்னொரு டிட்டோ அதான் வந்து திருமாவளவனும் வந்து நிற்க போறாரு. ஸோ நாளைக்கு இது போல அரசியல் இது போல வந்து கொலைகள் நடக்கும்போதோ இது போல இது கலவரங்கள் நடக்கும்போதோ அவரு ஒன்று தான் வந்து பேச போறாரு. அரசியலோட சூடு நீங்க புரிஞ்சுக்கணும், அங்க களத்தோட சூடு நீங்க புரிஞ்சுக்கணும், இது இப்படிதான் நடக்கும், இது பா நெடுங்காலமா வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் வருவார். திருமாவளவனுக்கு பதிலாக இன்னொருத்தர் வந்து அதே போல தலித் அமைப்புல வருவார். நீங்க வந்து அவரோட களங்களை வலுப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோல் போஸ்ட் வந்து ஒவ்வொன்றா மாத்தி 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 வச்சுட்டு போயிட்டு இருக்கேன். கரெக்டா? ஸோ இங்க தலித்துகளை அரசியல் படுத்தணும் அப்படின்னாக்கா, இல்லை அரசியல் அதிகாரம் கொடுக்கணும் அப்படின்னாக்கா thirumavalavan தேவையில்லை, இங்க இருக்க மு க ஸ்டாலினே போதும். மு க ஸ்டாலினே அந்த வேலையை செய்யலாம். ஸோ அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, உங்களோட கட்சிக்குள்ள வந்து ஃபர்ஸ்ட் இடஒதுக்கீடு தாங்க. உங்களுடைய கட்சிக்குள்ள இருக்கிற பதவிகள் இருக்கு பத்தியா, அதை வந்து மக்களோட அடி, அதாவது எண்ணிக்கையின் அடிப்படையில இடஒதுக்கீடு மாதிரி பிரிச்சு அவங்களோட கரங்களை நீங்க வலுப்படுத்துங்க. ஜாதி ஒழியும் போது என்ன பண்ணலாம், நல்லா ரிமூவ் பண்ணலாம். இடஒதுக்கீடு வந்து கவர்மெண்ட்லேயே பக்காவாக ஒர்க் ஆகுது, அவ்வளோ பெரிய ஆர்கனைசேஷன் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்லேயே சூப்பராக ஒர்க் ஆகுது. அங்கே இடஒதுக்கீடுல போனவங்க அவங்கள சமாளிக்க முடியுது அப்படின்னாக்கா இங்கேயும் நாங்கள் சமாளிப்போம். இங்கேயும் இல்லை மாவட்டம் வட்டம்னு கொடுக்குற பொறுப்புகளை வந்து எங்களுக்கும் சமாளிக்க தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இது இந்த உள் இது இட ஒதுக்கீடு வந்து கட்சிக்குள்ள எங்களோட கரங்களை நீங்கள் வலுப்படுத்துங்க, சரியா? எங்களோட கரங்களை நீங்கள் வலுப்படுத்துங்க. அதுக்கப்புறம் வந்து மற்றதை நம்ம பேசிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றேன்னாக்கா, இங்க குரல் கொடுக்குறது யாரு? இங்க கருப்பு சட்டை போட்டவரோ ப்ளூ சட்டை போட்டவரோ இல்லை வந்து சிவப்பு சட்டை போட்டவங்க தானே குரல் கொடுக்குறாங்க. நீங்க அதை அவங்கள நீங்க விமர்சிக்கிறீங்க, அவங்கள நீங்க கேலி கிண்டல் பண்றீங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை அவர் சொன்னார். ஆக்சுவலா வந்து காலான்ற படத்தை தான் இது ரெஃபரன்ஸை வச்சு சொல்றேன். அங்கேருந்து தான் இந்த பிரச்சனையை உருவாச்சுன்னு வச்சுக்கேன். இப்போ காலான்ற படத்துல வந்து அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆரியம் வெர்சஸ் திராவிடம் பத்தி தான் பேசுது. இப்போ ரஜினிக்கு வந்து காலா படத்துல வந்து நீல கலர் சட்டை போட்ட ரஞ்சித் வந்து அரசியல் பேசினார், கருப்பு கலர் சட்டை போட்டு தானே அரசியல் பேசினாரு, திராவிடம் வச்சு தானே அரசியல் பேசினாரு. அதுல வந்து அவங்க பையனா வந்து ஒரு பையனை எனக்கு வச்சார்ல, அவர் வந்து யாரா இருந்தாரு? அங்க வந்து கம்யூனிஸ்டாக தான் இருந்தாரு. அந்த கம்யூனிஸ்ட் வந்து சில தவ தவறுகள் பண்ணது வந்து சுட்டி காட்டி அதுக்கப்புறம் வந்து இருந்தாலும் இவன் மண்ணை வந்து விட்டு தர மாட்டான் அப்படின்ற ஒரு வசனத்தை வச்சு உங்களுக்கு தானே இது பண்ணாரு. ஸோ அவர் வந்து எல்லா இடத்துலையும் வந்து எல்லா கருத்துக்களையும் சேர்த்து கொண்டு போகத்தான் ட்ரை பண்றாரு. ஸோ ஒரு ஆரியத்தை வீழ்த்தணும் அப்படின்னாக்கா இங்க வந்து திராவிடமும் வேணும், இங்க வந்து கம்யூனிஸ்டும் வேணும் அப்படின்ற பர்ஸ்பெக்டிவ், அதே நேரத்துல வந்து அம்பேத்கரிஸ்டும் வேணும் அப்படின்ற பர்ஸ்பெக்டிவ் தான் எல்லாமே சேர்த்து தான் அந்த கதை காலத்தை அவர் கொண்டு வர்றாரு. அதுல உங்களுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன முரண்களை வந்து சொல்லும் போது உங்களுக்கு வந்து பத்திக்கிட்டு எரியுது. அந்த பக்கம் ஆரியத்தை ரெண்டரை மணி நேரம் படத்துல வந்து ஆரியத்தை எதிர்க்கிறது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நடந்தா கூட இங்க வந்து ஒரு ரெண்டு வசனங்கள் மூன்று வசனங்கள் உங்களுக்குள்ள இருக்கிற முரண்களையோ நீங்க எந்த அளவுக்கு வந்து தலித்துகளை பாக்குறீங்க அப்படின்ற முரண்களையோ சொல்ல உடனே உங்களுக்கு வந்து ட்ரிகர் ஆகுதுனாக்கா அது உண்மை இல்லையா? சில பேர் சொல்றாங்க, நாங்க வந்து நாங்க தலித்துகள் அல்லாதவர்கள், நாங்க வந்து கம்யூனிஸ்ட்ல இருந்து தலித்துகளுக்காக போராடணும், இத்தனை வருஷம் நாங்க போராடி இருக்கோம் அப்படின்னு சொல்றத சொல்றாங்க. வெல்டன், போராட வேண்டியது உங்க கடமை. ஏன் சொல்றேன் அப்படின்னாக்கா, இங்க நீங்க சொல்றீங்கல்ல அந்த எல்லா இயக்கமும் எடுத்துக்கலாம், திராவிட இயக்கமா எடுத்துக்கலாம், இல்ல கம்யூனிஸ்ட் இயக்கமா இருக்கலாம். அங்க வந்து நீங்க ஒரு முன்னெடுப்பு எடுத்த உடனே அங்க உள்ள வந்து சேர்றவங்க யாரு, அந்த கான்ட்ரிபியூஷன் பண்றவங்க யாரு? தலித்துகளை தானே இருப்பாங்க. நீங்க வாங்க வந்து ஒன்னா சேரலாம்னு ஃபர்ஸ்ட் முன்னெடுப்பு எடுத்து நான் வந்து சேர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கூட சேர்றது யாரு?
தலித்துகளாக தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்க சில பேர் வந்து பிசி எம்பிசிலேருந்து வரலாம், பிசி எம்பிசில வர்றாங்க இல்லைன்னு சொல்ல, ஓகேவா? அப்போ நீங்க என்ன எந்த பெர்ஸ்பெக்டிவ்ல போறீங்கன்னாக்கா, நீங்க ஒடுக்கப்பட்டவங்க, நீங்க வந்து சேரதெல்லாம் வந்து பெரிய விஷயம் கிடையாது, நீங்க வந்து போராடுறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ஆனா நாங்க ஒடுக்குற நாங்க எங்க கம்யூனிட்டியில வந்து கம்யூனிஸ்டா வர்றதோ நாங்க உங்களுக்காக போராடுறது தான் பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி பேசுறீங்கல்ல. ஸோ இதுதான் வந்து தவறுன்னு நாங்க சொல்ல வரோம். ஒரு கம்யூனிஸ்டுக்குள்ள வந்துட்டா கம்யூனிஸ்ட் வந்து எங்க பாதிக்கப்படுறோனோ அவன் வந்து அங்க வேலை செஞ்சுதான் ஆகணும். இங்க வந்து பாதிக்கப்படுறது அதிகமாக வந்து தலித்துகளாக இருக்காங்க. அதனால தலித்துக்கள் வந்து நீங்க குரல் கொடுங்க. நாளைக்கு ஒரு வேளை வந்து ஒரு மேஜிக் நடந்து இதெல்லாம் ஸ்வாப் ஆச்சுன்னு வச்சுக்க, பிசி எம்பிசி ஒரு இடத்துல பாதிக்கப்படுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்க ரஞ்சித்தோட தாத்தாவோட ஊர்ல வந்து, அதாவது அம்மாவோட அப்பா ஒரு ஊர்ல வந்து பெரிய காலனி சொல்றாங்களா, அந்த பெரிய காலனி போயிட்டு அங்க இருக்க பிசி எம்பிசி அடிக்கும்போது அங்க இருக்கிற அந்த பெரிய காலனில இருக்கிற அம்பேத்கரிஸ்ட் வந்து பிசி எம்பிசிக்கு ஆதரவா நிற்பான், சரியா? ஆதரவா நிற்பான். ஆனா இது போல விஷயம் நடந்ததில்லை. நடக்கும்போது மேபி உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அப்போ பார்த்து தெரிஞ்சுங்க. ஆனால் இந்த சுட்டி காட்டுதல் வந்து கேரளா சினிமாக்கள் வந்து நிறைய நடக்குது. கம்யூனிஸ்டுகள் வந்து எவ்வளோ ஜாதியவாதியா இருக்காங்க, எவ்வளோ மதவாதியா இருக்காங்க அப்படின்ற விஷயமெல்லாம் வந்து அங்கே காட்டுறாங்க, சுட்டி காட்டுறாங்க சில படத்துல. அது வந்து அப்பட்டமாக காட்டுவாங்க. அப்பட்டமாக அது இவங்க இவங்க வந்து கம்யூனிஸ்ட் இந்த கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அப்பட்டமாக காட்டுவாங்க. அங்கெல்லாம் வராத ஒரு கோபம், அங்கெல்லாம் வந்து ஏன் இப்படி போல பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாத ஒரு கம்யூனிஸ்டுகள் இங்கே ஒரு சின்ன விஷயங்கள் ரஞ்சித்துக்கு வந்து ஒரு முரணா வச்சுது, நான் கம்யூனிஸ்ட் இல்லை, நான் அம்பேத்கரிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன ஒரு விஷயங்களுக்கெல்லாம் உட்காந்து இவ்வளோ மணி நேரம் பேசுறாங்க அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்? அங்க இருக்கிறவங்களுக்கு புரிதல் இருக்கு, இங்க இருக்கிறவங்களுக்கு புரிதல் இல்லை, ஈஸியா வந்து அஃபண்ட் ஆயிடுறாங்க அப்படின்னு தானே அர்த்தம். அதையும் வந்து நீங்க பரிசோதனை செஞ்சுக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இளையராஜா யாருக்கு ஓட்டு போட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கிறாரு. இப்போ வந்து கலைஞர் பி பாஜக கூட கூட்டணி வச்சப்போ dmk நீங்க யாருக்கு ஓட்டு போட்டிருப்பீங்க, கலைஞர் யாருக்கு ஓட்டு போட்டிருப்பாரு, அது முக்கியமான இது இல்லை. இப்போ வந்து என்ன சொல்றாருனாக்கா, இளையராஜாவை வச்சு தான் அவங்க வந்து வரலாற்றையே மாற்றி எழுதுவாங்க. உண்மைதான், அவங்க மாற்றி எழுதான் செய்வாங்க. bjp அதை தான் செய்ய போகுது. இப்போ இளையராஜா வச்சியே அவங்க அரசியல்வாதி இல்லாம ஒரு இசையமைப்பாளர் இசையமைப்பாளரை வச்சு அவங்களால இவ்வளோ எழுத முடியும் நீங்க சொல்ற மாதிரி இருந்தா உண்மை, அவங்க எழுதுவாங்க, எழுத முடியும் அப்படின்னாக்கா இங்க அதுக்கு வந்து ஆரியத்துக்கு எதிராக உள்ள திராவிடத்துல இருந்து ஒரு கட்சி, திராவிடத்தை ஆட்சி புரிந்த ஒரு கட்சி, மிகப்பெரிய தலைவர் நீங்க சொல்ற மாதிரி அவர் வந்து கூட்டணி வச்சார்ல. ஸோ அவர் அஞ்சு வருஷம் வந்து பாஜகவோட டிராவல் பண்ணார்ல. ஸோ அதை வச்சு அவங்க என்னென்ன வர என்னென்ன வரலாறு எழுதுவாங்க? தனி புக்கே போட மாட்டாங்களா? திராவிடத்தை ஒடுக்கிய ஆரியர்கள், திராவிடத்தை ஆண்ட ஆரியர்கள், திராவிடத்தை வீழ்த்திய ஆரியர்கள் சொல்லிட்டு தனி புக் எழுத மாட்டாங்களா? இல்லை தனி படம் எழுத மாட்டாங்களா? தனி வரலாறு எழுத மாட்டாங்களா? நீங்க பேசுன பேச்சுக்களெல்லாம் எடுத்து கட்டுரையை எழுத மாட்டாங்களா ஒரு தலைவர்? ஸோ அதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா அப்பெல்லாம்? ஸோ அப்போ நீங்க என்ன சொல்லுவீங்க அப்படின்னாக்கா, அது காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல வந்ததுங்க. அது காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல அரசியல் ரீதியா எடுக்கப்பட்ட ஒரு முடிவு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னாக்கா, இதுவும் காமன் மினிமம் ப்ரோக்ராம், ஒரு இண்டிவிஜுவல் காமன் மினிமம் ப்ரோக்ராம் தான். இளையராஜா போயிட்டு யாருக்கிட்டையும் தலித்துக்கிட்டு போயிட்டு நான் உங்களுக்காக பாடுபடுறேன், நான் உங்களுக்கான உரிமையை வாங்கி தரேன், உங்களுக்கான இடஒதுக்கீடை வாங்கி தரேன், நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்க, எனக்கு நான் சொல்கிறத நினச்சி நீங்கள் bjp க்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு இளையராஜா யாருக்கிட்டையும் போய் ஓட்டு கேட்கல, யாரையும் கன்வின்ஸ் பண்ணல. இண்டிவிஜுவலாக அவருக்கு கிடைக்கப்பட வேண்டிய சில மரியாதைகள் வந்து கிடைக்கப்படல, பல வருஷமா கிடைக்க கிடைக்கப்படல. நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது கொடுத்துருக்கணும், இவ்வளோ பெரிய கான்ட்ரிபியூஷன் பண்ணி tamil தமிழோட கலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூப்பிட்டு அவருக்கு ஒரு அவார்டை பரிந்துரை பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து வாங்கி தந்துருக்கணும். அதுக்கு தகுதியான ஆள் தான் அவர். நீங்கள் விட்டீங்க. நீங்கள் அந்த எம்பி சீட் எடுத்துன்னு போய் கொடுத்துருந்துக்கணும். ஏன் உங்களால் கொடுக்க முடியாதா? நீங்கள் பண்ணுற தவறுகளை வந்து அத்தவன் வந்து ஆப்போசிட்ல இருக்கிறவன் வந்து அதை ஒரு அட்வான்டேஜ் எடுத்துக்கு தான் எடுத்துக்குவான். ஸோ அப்படி இருக்கும்போது ஒருத்தன் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கான தகுதி தகுதி இருந்தும் எனக்கான திறமை இருந்தும் எனக்கான அங்கீகாரம் கொடுக்கல அப்படின்னும் போது ஒருத்தர் கொடுக்குறான் அப்படின்னும் போது எவ்வளோ நேரம் ஒருத்தன் வெயிட் பண்ணுவான்? சில டைமுக்கு வந்து மாறி ஓகே எனக்கு எனக்காக வர வேண்டியது இவன் கொடுக்குறான் அப்படின்னும் போது நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற பர்ஸ்பெக்டில் வந்து இளையராஜா போனார். இளையராஜா வந்து யாரையும் கன்வின்ஸ் பண்ணல. ஸோ அது வந்து காமன் மினிமம் ப்ரோக்ராம், நீங்கள் பண்ண ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் மாதிரி அதுவும் ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராமை தான் எடுத்துக்க முடியும். ஓகேவா? அதுக்காக வந்து நீங்கள் எப்படி கலைஞருக்கு முட்டு கொடுக்குறீங்களோ அது போல் நாங்கள் இளையராஜாவுக்கு முட்டு கொடுக்க தான் செய்யணும். என்ன பண்ணுறது? நீங்கள் கலைஞர் விட்டு தர முடியாதுல்ல, அதே போல் நாங்களும் இளையராஜா விட்டு தர முடியாதுல்ல. அதுதான் இதுக்கான பதில். நீங்கள் கலைஞரை விமர்சிங்க, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து நாங்கள் விமர்சிச்சிருக்கோம். ஆக்சுவலாக நான் விமர்சிச்சிருக்கேன் இளையராஜாவை இதுக்கு முன்னாடி உங்கள் கூட சேர்ந்துட்டு. அட்லீஸ்ட் அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணல. ஸோ இனிமேல் நீங்கள் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் விமர்சிங்க, கலைஞர் விமர்சிங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அதே ஈக்குவலாக நானும் இன்னொரு வீடியோ போட்டு இளையராஜாவை பயங்கரமாக விமர்சிக்கிறேன், உங்களை விட பயங்கரமாக விமர்சிக்கிறேன். என்ன சொல்கிறீங்க? டீலாக இருந்தால் நீங்கள் போடுங்க, அதுக்கப்புறம் நம்ம விமர்சனம் பண்ணிக்கலாம் மாற்றி மாற்றி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வந்து bjp உள்ள விட்டது யார் அப்படின்ற கேள்விக்கு வந்து பாருங்க, புரட்சி பாரதி யார் கூட யார் கூட வந்து கூட்டணி வச்சது, கிருஷ்ணசாமி யார் கூட கூட்டணி வச்சது அப்படின்னு சொல்றாங்க கேட்டிருந்தாரு. ஸோ நம்ம சொல்லிக்கிறோம், கிருஷ்ணசாமியோ இல்லை புரட்சி பாரதமோ கூட்டணி பாஜக கூட்டணி வச்சுதா வச்சு வச்சிருக்காங்க, வச்சுதாவே இருக்கட்டுமே, வச்சு எத்தனை எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டு இல்லை கவுன்சிலர் சீட்டு வின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுங்க. ஆனால் நீங்கள் கூட்டணி வச்சப்போ bjp சீட்டுகளை வின் பண்ணியிருக்கு, ஏடிஎம்கே கூட்டணி வச்சப்போ bjp சீட்டை வின் பண்ணியிருக்கு. சரியா? ஸோ அந்த பர்ஸ்பெக்டிவ்ல வச்சு பார்க்கும்போது உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் தான் அதிகம். அவங்க கான்ட்ரிபியூஷன் இருந்தாலும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. So the ball is back to your court. I think that's it for now. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கருத்துக்களை கருத்துரை பதிவு செய்யுங்க. Otherwise thank you so much for வாட்சிங். Bye bye.